மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் மற்றும் நேற்று பாராளுமன்ற வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்டிருந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தொடர்பில் எதிர்க்கட்சி உறுப்பினர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
කියන්නේ අපේ රටේ දරුවෝ. අපි කාටත්
இந்த மாணவர்கள் எமது நாட்டின் பிள்ளைகள். அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் பொறுப்பு எமக்குள்ளது. அன்று பாராளுமன்ற வளாகத்தில் இருந்த அனைத்து பாதுகாப்பு வேலிகளையும் நீக்குவதற்கு சமால் ராஜபக்ச சபாநாயகராக இருந்தபோது தீர்மானம் எடுத்தார். அத்துடன் எவருக்கும் பாராளுமன்றத்துக்குள் வந்து அனுமதி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து தமது பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடவும் நடைபெறும் விவாதத்தை பார்ப்பதற்கும் பூரண சுதந்திரம் சமால் ராஜபக்ச சபாநாயகராக இருந்தபோது வழங்கப்பட்டிருந்தது. எனினும் நேற்றைய நிலைமை என்ன? அதிகளவிலான போலீசார் பாராளுமன்ற நுழைவாயில்களில் குவிக்கப்பட்டிருந்தனர். ராணுவத்தின் கமாண்டோ படையணி அழைக்கப்பட்டிருந்தது. இதுவா நல்லாட்சி?
බලා ගන්නටත් සවන් දෙන්නත් සම්පූර්ණ අලුත් නිදහස් තත්ත්වයක් අපේ රජයේ යටතේ කතානායකතුමා චමල් රාජපක්ෂ මැතිතුමා ඇති කළා.
විශ්වවිද්‍යාල ශිෂ්‍යයින්.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டத்தின் போது போலீசார் செயற்பட்ட விதத்தை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். அரசாங்கத்தின் அனுமதியின்றி இவ்வாறு கடுமையாக செயற்பட மாட்டார்கள். எனவே இதற்கு ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். எதிர்காலத்தில் அதிகாரிகள் மீது தவறை சுமத்திவிட்டு அரசாங்கம் தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக செயற்படும்.
පොලිස් ප්‍රකාශක කියනවා ඔව්.
தாக்குதலையே மேற்கொள்ள வேண்டியிருந்ததாகவும் போலீசார் செயற்பட்ட விதம் சரியானது எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியிருந்தார். நீதியான முறையில் போலீசார் செயற்பட்டதாக அவர் கூற முயல்கிறார். ஆக குறைந்த அதிகாரத்தை பயன்படுத்தியதாகவும் கூறுகிறார். அரசாங்கத்தின் நிலைப்பாடு அதுவென்பதன் காரணமாகவே போலீஸ் ஊடக பேச்சாளர் அவ்வாறு கூறியுள்ளார்.